இப்போ உங்களுக்கு ஒரு மாதா பாட்டு பாடுங்க. என்னையாளும் மேரி மாதா, துணை நீயே மேரி மாதா, என்றும் துணை நீயே மேரி மாதா. என்னையாளும் மேரி மாதா, துணை நீயே மேரி மாதா, என்றும் துணை நீயே மேரி மாதா. பரிசுத்தாவியாலே வரபுத்திரன் ஈன்ற தாயே, பரிசுத்தாவியாலே வரபுத்திரன் ஈன்ற தாயே, பிரபு இயேசுநாதன் அருளால் புவியோரும் புனிதமடைந்தார். பிரபு இயேசுநாதன் அருளால் புவியோரும் புனிதமடைந்தார். அனையாளும் மேரி மாதா, துணை நீயே மேரி மாதா, என்றும் துணை நீயே மேரி மாதா. நிலை மாறி வந்ததாலே நகைப்பானதே என் வாழ்வே, நிலை மாறி வந்ததாலே நகைப்பானதே என் வாழ்வே. கணமேனும் சாந்தியிலையே, கணமேனும் சாந்தியிலையே, அனுதினமும் சோதியாதே, அனுதினமும் சோதியாதே. என்னையாளும் மேரி மாதா, துணை நீயே மேரி மாதா, என்றும் துணை நீயே மேரி மாதா, என்றும் துணை நீயே மேரி மாதா. சின்ன.